வீட்டில் எந்தெந்த ஐடில் வச்சுருக்கு, அது எதனால வச்சுருக்குன்ற விஷயத்தை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி ஹனுமான் சுவாமியை வந்து சாமி பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு சுத்த பத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஷங்க் வந்து ஹஸ்பண்டோட ஒரு ஃப்ரெண்டு அவருக்கு கிஃப்ட் பண்ணார். இந்த மாதிரி வீட்டில் ஷங்க் வைக்கிறது ரொம்ப நல்லது. விக்னேஸ்வர சுவாமிக்காக டெய்லி வந்து பூஜை பண்ணுவோம், பிரசாதம் பண்ணுவோம். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் முதல்ல விக்னேஸ்வர சுவாமிக்கு வச்சு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், நான் மீரா கிருஷ்ணா. நான் வந்து என்னோட இந்த டிவோஷ்னல் ட்ராவலை பற்றியும், நான் கும்பிடுற சாமியை பற்றியும், நான் எப்படி வீட்டில் எந்தெந்த ஐடில் வச்சுருக்கு, அது எதனால வச்சுருக்குன்ற விஷயத்தை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எங்களோட குலதெய்வம் வந்து துர்கம்மா, துர்காதேவி. அப்புறம் வந்து நாங்கள் திருப்பதி பாலாஜி வெங்கடேஷ் பெருமாளை நிறைய கும்பிடுவோம். அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி ஈஸ்வரன், சிவ பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, குபேர லக்ஷ்மி, அப்புறம் சாய்பாபா, அன்னலக்ஷ்மி, விக்னேஸ்வரன், அந்த மாதிரி முருகர், இந்த மாதிரி ஐடில்ஸ் தான் நாங்கள் கும்பிட்டுட்டு இருக்கோம். மற்ற எல்லா ஒரு சில விக்கிரகம் ஐடில்ஸ் நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து ஸ்ரீராம சுவாமி அந்த ஒரு பட்டாபிஷேக ஒரு ஃபோட்டோ இருக்கும் இல்லையா, சீதாதேவி, லக்ஷ்மண், ஸ்ரீராம சுவாமி, அது வந்து நம்ம டெய்லி வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் அவருக்கு டெய்லி ஒரு நாளைக்கு பண்ணிங்கன்னா நீங்கள் அது சுத்தமாக டெய்லி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம வந்து இந்த பூஜை, ஏதாவது ஸ்பெஷல் பூஜை, சத்யநாராயண விரதம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த சாமியோட ஃபோட்டோ எடுத்து வச்சு முன்னாடி வச்சு கும்பிடுவோம். அதே மாதிரி ஹனுமான் சுவாமியை வந்து சாமி பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு சுத்த பத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஃபேமிலியாக இருக்கோம், நம்மளுக்கு அது எப்போவுமே வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டம். எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவோம், அன்னைக்கு நம்ம பிரசாதம் வைக்க முடியாது, இல்லை சாமிக்கு தீபம் ஏற்ற முடியாது, அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால மனசில் தான் நம்ம ஹனுமான் சுவாமிக்கெல்லாம் இடம் கொடுத்துருக்கு. நானும் பெரிய பெரிய ஒரு பக்தர் தான் ஹனுமான் சுவாமியோட. ஆஞ்சநேய சுவாமியோட ஒரு ஸ்லோகம் எல்லாம் இருந்தது. நான் வந்து ரெகுலராக கும்பிட்டுட்டு இருந்தேன். எவ்ரி சாட்டர்டேஸ் வந்து அவரோட அந்த ஒரு ப்ரேயர் வந்து கண்டினியூஸாக சொல்லிட்டு இருந்தேன். பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் நான் ஃபாலோ பண்ணல. அது என்னன்னு தெரியல, அது எனக்கு பிரேக் ஆகிடுச்சு. ரொம்ப பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நரசிம்ஹ சுவாமி எவ்ரி தேர்ஸ்டேஸ் வந்து எங்கள் ஊரில் ஒரு கோவில் இருந்தது, அங்கே போய் எவ்ரி தேர்ஸ்டேஸ் வந்து நரசிம்ம சுவாமியை நான் கும்பிட்டுட்டு இருந்தோம். அது எதனால எனக்கு தெரியல, அம்மா வந்து அதை ஃபாலோ பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்ஹம் விஷ்ணம் மத்ரம் மிருத்யும் மித்ரும் மிருத்யும் நமாமியகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகா இருந்தது. அது வந்து கரெக்டாக இப்போ சொல்கிறேன்னா கூட எனக்கு ஞாபகம் இல்லை. அதுவும் பிஃபோர் மேரேஜ் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். நான் நிறைய பண்ணிட்டு இருந்தேன் பிஃபோர் மேரேஜ். Because என்னோட அம்மா வந்து ரொம்ப கடவுள் பக்தி. 3, 3:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கோவில் போவாங்க.
எங்களையும் அப்படி தான் வளர்க்கணும். லைக் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சா நான் வந்து கரெக்டாக தூங்கக்கூடாது, எழுந்திரிச்சு என் வேலை கரெக்டாக பண்ணணும்னு சொல்லியே எவ்ரி சண்டே கீதா கிளாஸ்க்கு அனுப்புவாங்க தெரியுமா? அதனால பகவத்கீதை ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேரண்ட்ஸால் நடந்தது. அப்புறம் வந்து நம்ம பெருசானதும் நம்மளுக்கு மெச்சூரிட்டி வந்ததும் இதெல்லாம் பண்ணால் நல்லது அப்படின்னு சுயமாக ஒரு ஃபீலிங் வந்தது நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. நாங்கள் வந்து எவ்ரிடே கன்ஃபார்மாக சாமி கும்பிடுவோம், விளக்கேற்றுவோம். எவ்ரி தேர்ஸ்டேஸ் வந்து சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணுவோம். சாய்பாபா கோவிலில் போய் முடிஞ்ச அளவுக்கு ஷூட்டிங் இல்லாத டைம் அப்படி இருந்தால் பார்ப்பேன். சாய்பாபா போய் கும்பிடுவோம். என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பெரிய டிவோட்டி சாய்பாபாவோட. அதனால அந்த ஐடியல் நம்ம வச்சுருக்கீங்க. இந்த ஷங்க் வந்து ஹஸ்பண்டோட ஒரு ஃப்ரெண்டு அவருக்கு கிஃப்ட் பண்ணார். இந்த மாதிரி வீட்டில் ஷங்க் வைக்கிறது ரொம்ப நல்லது, அந்த ஷங்கோட சத்தம் வந்தாலே வீட்டில் அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியில் போகும், ஒரு பயங்கர பாசிட்டிவான ஒரு விஷயம் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்ம வந்து ஷங்கு சத்தம் எல்லாம் நம்மளால் வைக்க முடியாது. பட் வச்சு நம்ம எவ்ரிடே அதில் அந்த தண்ணி மாற்றி வேறு புதுசாக தண்ணி ஊற்றி பூ போட்டு பூஜை பண்ணுவேன். ஆனால் நம்ம பில்டிங்கில் ஒரு வீட்டில் வந்து ஷங்கு டெய்லி காலையில் அந்த ஷங்கோட சத்தம் வரும், அந்த வைப்ரேஷனே ஒரு தனி வைப்ரேஷன். ஸோ அப்படியே நாங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. விக்னேஸ்வர சுவாமிக்காக டெய்லி வந்து பூஜை பண்ணுவோம், பிரசாதம் பண்ணுவோம். எந்த ஒரு பூஜை பண்ணாலும் முதல்ல விக்னேஸ்வர சுவாமிக்கு வச்சு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பெரியவங்க சொல்லி கொடுத்தது அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நடராஜர் இருக்கார். ஏன்னா நானும் என் ஹஸ்பண்டும் வந்து டான்ஸ் கனெக்டட் தானே, அதனால நடராஜ சுவாமி வந்து எப்போவுமே எங்கள் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்ருக்காரு. ஆப்வியஸ்லி மகாலட்சுமி, லக்ஷ்மி தான் எல்லாமே. மகாலட்சுமி, சரஸ்வதி, வித்யா. வித்யா நம்மளுக்கு கொடுக்கணும். நாங்கள் வந்து மலையாளத்தில் வித்யாதனம் சர்வதனால் பிரதானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே வித்யா கையில் இருந்தால் தான் எந்த ஒரு விஷயமும் நல்லபடியாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கை தகுந்த மாதிரி எல்லாரும் நம்ம கூட வந்துட்டுருக்கு. இது எனக்கு ஸ்பெஷலாக வந்து என்னோட குருவாயூரப்பன். கேரளா மலையாளியாக இருக்கிற எல்லாருக்கும் எல்லாரோடைய வீட்லேயும் இருக்கிற ஒரு ஐடில் தான் அந்த குருவாயூரப்பனோட இந்த ஐடில். ஸோ வந்து இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மேலே வந்து பெருமாள் இருக்கார், கீழே வந்து நம்மளோட குருவாயூரப்ப சுவாமி இருக்குது. ஸோ அந்த திருப்பதி பாலாஜியும் இருக்குது, குருவாயூரப்பனும் இருக்குது. ஸோ வந்து என்னோட மிஸ்டர் ஆந்திரா சிவகுமார் என் ஹஸ்பண்டுக்கும் அதுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, என்ன எதுவும் சொல்ல முடியாது. இப்போ நான் குருவாயூரப்பன் வச்சுருக்கிறதுனால என்னோட சாமிக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு சாமி ரெண்டு பேரும் ஒன்று தான், மகாவிஷ்ணுவோட அவதாரம் தானே எல்லாமே. ஸோ இருந்தாலும் எல்லாரையும் வச்சு நாங்கள் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு போயிட்டுருக்கோம். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் சாமி கும்பிடுறீங்க? இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய எல்லா வீட்லேயும் நடக்கும்னு எனக்கு தெரியும். So this is my devotional travel and thank you so much for வாட்சிங் மீ.